தேவிச்செல்லம், நான் இருக்கும்போதே நீ சொல்லிட்டா நான் வீட்ல போய் எல்லார்கிட்டயும் சந்தோஷமா சொல்லுவேன்ல.
நீ வேலைக்கு ஆக மாட்ட, நீ கிளம்பு, அப்புறம் பேசிக்கலாம்.
ஆமாண்டா, மாப்பிள்ளையும் எடக்கு முடக்கா ஏதோ பேசுறாரு, என்னாலையும் தாங்க முடியல. நான் உளறிடுவேன், நான் போயிடுறேன்.
ஆ correct correct.
வரேன் ராம்.
சரி சரி சரி,
ஓ ஓ
வரேன் மாப்பிள்ள. ஐயோ
என்ன சொன்னாங்க அவங்க?
தேவிச்செல்லம்,
ஆ
மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றியா?
ஆ ஆ பாய் பாய்
சரி சரி.
பாய். சித்தி ரொம்ப டென்ஷன் படுத்திட்டாங்கல்ல?
இதுக்கு பேரு டென்ஷனா? நான் பட்ட பாடெல்லாம் வெளியில சொல்ல முடியாது. ம்.
ஆ சரி, உங்க பர்சனல் மேட்டர் தான் சொல்ல மாட்டீங்க, அட்லீஸ்ட் சாப்பாடாவது போடலாமா?
ஹலோ, அடுத்தவங்க பர்சனல் மேட்டரை நாம கேட்கவும் கூடாது, நம்மோட பர்சனல் மேட்டரை அடுத்தவங்களுக்கு சொல்லவும் கூடாது. இப்போ உங்க பர்சனல் மேட்டர்லாம் நான் கேட்டா நீங்க என்கிட்ட சொல்லுவீங்களா?
என்ன பர்சனல், பெரிய பர்சனல் கேட்டா சொல்ல போறேன்.
உங்களுக்கு லவ் மேரேஜ் தானே?
ம்.
<laughs>
ஏய், என்னடா நீ மறுபடியும் ஆரம்பிக்கிற?
இரு, உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன். நான் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்றேன்.
ஆ ஓ
ஏங்க இவன் சாப்பிட்டதுக்கு அப்புறமா டேப்லெட் பண்ணுமா இல்ல முன்னாடியே போடணுமா?
ம் இப்பவே போட்டுட்டு தூங்கி எழுந்தா கூட நோ ப்ராப்ளம். அது நான் நிறைய அவர்கிட்ட பேச வேண்டியிருக்கு. அவர்தான் ஏதோ சொல்ல வரார்ல, சொல்லட்டும். சொல்லுங்க சார். ஒரு பொண்ணை லவ் பண்ணீங்க, ஓகே, அப்புறம்?
அந்த பொண்ணை பார்க்கறதுக்காக தான் இப்போ நானும் இவனும் போயிட்டு வந்தோம்.
அப்படியா? என்ன ரமணா, என்கிட்ட சொல்லவே இல்ல.
அது வந்து
வந்ததில்ல, தேடி போனது.
ஏங்க, நான் லவ் பண்ற பொண்ணை பார்க்க போயிருந்தேங்க. என்கிட்ட கேட்கணும், நீங்க அவன்கிட்ட கேட்குறீங்க.
ஆ
ஏ மச்சான், ஒரு சூப்பர் ஐடியா. நீ தூங்கி எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறமா இத பத்தி பேசலாமே.
சும்மா இருங்க ரமணா. அவர் ஏதோ சொல்ல வரார்ல, அவர் சொல்லட்டும், நீங்க சொல்லுங்க. ம், உங்க ஆளை பார்த்து அப்போ பேசியிருக்கீங்க அப்படிதானே?
எங்க பார்த்தா தானே பேசுறதுக்கு.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
வழக்கமா அவளை பார்க்குற இடத்துக்கு போனேன், ஆனா வரவே இல்லை. சரி, இதுக்கு மேல இங்க காத்திருந்து பிரயோஜனம் இல்ல, நேரா அவ வீட்டுக்கு போய் பார்த்துடலாம் அப்படின்னு வாடா நீ இவனை கூப்பிடுறேன், இவன் வரமாட்டேங்கிறான். நான் அதெல்லாம் முடியாதுன்னு இவனை பிடிச்சி இழுத்துட்டு அவ இருக்கிற தெருவுக்கே போயிட்டேன்.
அப்படியா? அப்போ அவங்க வீட்டுக்கு கூட உங்க லவ் தெரியுமா?
இல்லைங்க, தெரியாது. முதல்ல நான் ஒரு படம் பண்ணி அதுல ஜெயிச்சாகணும். அப்புறம் அவளும் சில கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் முடிச்சாகணும். அதுக்கப்புறமா தான் சொல்லணும்.
ம், அவங்களுக்கு கமிட்மெண்ட்ஸ்னா?
எல்லாம் பொருளாதார சிக்கல் தான், வேற என்ன?
ம், ஓஹோ, அப்படின்னா அவங்க அப்பா எந்த வேலைக்குமே போகலையா?
பாவங்க, அவர் ஏதோ சின்ன லெவல்ல வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு, அவ்வளவுதான்.
ஆ ஆமா, கரெக்டா சொன்னான்.
சரி, வீட்டுக்கே போயிட்டீங்களா?
இல்ல இல்ல, வீட்டுக்கே போல, வீட்டுக்கு கிட்ட போனோம். அதுலயும் நான் டைரக்டா வீட்டுக்கு போயிட முடியாதுல்ல, அவங்க வீட்டு போனா நான் காதலிக்கிறேன், அதனால இவனை அனுப்பிச்சேன்.
ஆ ஆ.
ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா இவன் சமாளிச்சிருவான்ல, அதான் இவனை போய் அவ இருக்காளா என்னன்னு பார்த்து வர சொல்லி அனுப்பிச்சு வச்சேன்.
அப்படியா ரமணா, காதலுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்றீங்க போல இருக்கு. Very good.
அது இல்ல, அது வந்து நான்
ஹலோ, மேட்ரு நான் சொல்லிட்டு இருக்கேன், அவனை என்னவோ குறுக்கு விசாரணை பண்றீங்க. இஷ்டம் இருந்தா கேட்கணும், இல்லைன்னா விட்டுறணும். Are you really interested or not?
Of course I am interested. சொல்லுங்க.
இவன் எப்படா வருவான் அப்படின்னு இவனுக்காக காத்துக்கிட்டு நான் நிக்கிறேன்.
ம்.
திடீர்னு பார்த்தா என் லவ்வருடைய அப்பா வராரு.
ஓ, you mean your மாமனார்?
ஒரு சின்ன கரெக்ஷன், வருங்கால மாமனார்.
ம்.
எங்கடா அவர் என்ன பாத்திர போறாரோ அப்படின்னு நான் வந்து பயந்து நடுங்கி அப்படியே எங்கேயாவது ஒளியலான்னு இடம் பார்த்துட்டு இருந்தேன்.
அப்புறம் பாத்துட்டாரா?
ஆமாங்க, பார்த்துட்டாரு. பார்த்தது மட்டும் இல்ல, நேரா வந்து என் பக்கத்துல நின்னு,
ஆ,
என்ன தம்பி இங்க நிக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாரு.
அப்புறம் அப்புறம் என்னாச்சு?
ஏன் தம்பி ரோட்ல நிக்கிறீங்க, வாங்க வீட்டுக்கு போய் பேசலாம் அப்படின்னு கூப்பிடுறாரு. எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க.
அவங்க வீட்டுக்கு தெரியாதுன்னு தானே சொன்னீங்க. அப்புறம் எப்படி இப்படிலாம் பேசுறாரு?
அங்கதாங்க விஷயமே இருக்கு. என் ஆளு எங்க லவ் மேட்டரை அவ வீட்டுக்கு சொல்லிட்டு இருக்கா. அது மட்டும் இல்ல, அவங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் எங்க காதல் ஓகே.
ஓ,
அதனாலதாங்க அவர் என்ன வீட்டுக்கு கூப்பிட்டுருக்காரு. ஆனா நான் உடனே போல. எனக்கு வந்து சந்தோஷம்தான், பட் அதை வெளியில காமிச்சிக்காம அவ வீட்டுல இருக்காளான்னு கேட்டேன். இல்லைன்னாரு. இன்னொரு தடவை அவ வீட்டுல இருக்கும்போது வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
அதான் சார் ரொம்ப சந்தோஷமா பாட்டு பாடிட்டு வந்தீங்களா?
ஹலோ, அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கணுங்கிற அவசியம் ஒன்றும் கிடையாது.
சரி மச்சான், உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், கொஞ்சம் தனியா வாயேன். மேடம் நீங்க போங்க, நீங்க போய் சமையல் வேலையை பாருங்க.
நான் சமையல்லாம் முன்னாடியே முடிச்சாச்சு. சார் சொல்லட்டும். சார் அப்புறம் எப்படி, நீங்க டேட்டிங்லாம் போறது உண்டா?
Excuse me, mind your words. நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கண்ணியமா காதலிச்சிட்டு இருக்கிறோம். ஒருத்தருடைய நிழல் கூட இன்னொருத்தர் மேல பட்டது கிடையாது, தெரியுமா?
அதான் தெரியுமே.
என்ன தெரியும் உங்களுக்கு? என்ன தெரியும்?
இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல, இப்போ பாக்குறேன் அதான் தெரியுதுன்னு சொன்னேன்.
ஓ சரி, என்ன கேக்குறீங்களே, இப்போ உங்களுக்கு லவ் மேரேஜ் தானே?
ம்,
நீங்க எப்படி, நீங்க டேட்டிங்லாம் போயிருக்கீங்களா?
எங்க மேரேஜ் லவ் பண்ணி நாங்க கல்யாணம் பண்ணிக்கல. நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்புறம் லவ் பண்ணோம்.
அப்புறம் எப்படிங்க அது லவ் மேரேஜ் ஆகும்?
டேய் எப்படியோடா அந்த மேரேஜ்குள்ளேயும் லவ் இருக்குல்ல, அது லவ் மேரேஜ் தான், விடு. இந்தா.
ஏண்டா காதலிச்சுட்டு கல்யாணம் பண்றதும் கல்யாணம் பண்ணிட்டு காதலிக்கிறதும் ஒன்னாடா?
கடவுளே சீக்கிரம் தூங்கிடணும். கடவுளே அவனுக்கு சீக்கிரம் தூக்கம் வந்துடணும் சாமி.
ஆமாங்க, உங்க ஆள் எப்படி ஸ்மார்ட்டா இருப்பாரா?
அவர் ஸ்மார்ட்னஸை பத்தி நீங்க தான் மிச்சிக்கணும். ஐயோ, இந்த காலத்துல பசங்கெல்லாம் எவ்வளவு அழகா இருக்காங்க, எவ்வளவு ஸ்மார்ட்டா ட்ரெஸ் பண்றாங்க. ஆனா இவரும் இருக்காரே, அவரோட பேண்ட்டும் அந்த தொல தொல ஷர்ட்டும், அவர் மூஞ்ச விட பெரிய ஒரு கண்ணாடி, உருன்னு சிரிக்காத ஒரு மூஞ்சி. எல்லாம் என் தலை எழுத்து. கல்யாணம் பண்ணியாச்சு, பேய் பிசாசா இருந்தாலும் வாழ்ந்துதானே ஆகணும்.
ஹலோ, அது என்னங்க நீங்க கண்ணாடி போட்டவங்களை பத்தி ரொம்ப கேவலமா பேசுறீங்க? இப்ப நான் கூட தான் கண்ணாடி போட்டிருக்கேன். என்ன பார்த்தா என்ன பேக்கு மாதிரியா இருக்கு? இங்க பாருங்க, ரொம்ப புத்திசாலிங்கெல்லாம் சீக்கிரமா சின்ன வயசுலயே கண்ணாடி போட்டுருவாங்க. உங்க ஆளு கண்ணாடி போட்டிருக்காருன்னா நீங்க ஒரு புத்திசாலியை காதலிச்சிருக்கீங்க அப்படின்னு சந்தோஷப்படுங்க.
ஆ, நல்லா தான் சப்போர்ட் பண்றீங்க.
ஆமா, உங்க ஆள் பேர் என்ன?
நான் ஏன் சொல்லணும்? உங்கள் பேர் சொல்லுங்க, அப்புறம் நான் சொல்றேன்.
அது வந்து
சிஸ்டர், அவன் தான் டேப்லெட் போட்டிருக்கான்ல, தூங்கட்டுமே.
ஆ, தூங்குற வரைக்கும் பேசிட்டு இருக்கலாம்ல, நீங்க சொல்லுங்க, உங்கள் பேர் என்ன?
ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க போல இருக்கு. என் ஆள் பேர் வந்து
டேய், உன் பர்சனல் மேட்டர்லாம் அவங்களுக்கு எதுக்குடா? பேசாம சும்மா இருக்கியா நீ?
ராமனா. நீங்க சும்மா இருங்க, நீங்க சொல்லுங்க,
ஏய்
உங்கள் பேர் என்ன?
அப்படியெல்லாம் கேட்ட உடனே சொல்லிட முடியுமா? ஒரு க்ளூ தரேன், நீங்களாவே கண்டுபிடிங்க. ஓகே, அவளுடைய பேர்ல ஒரு மகா கவிஞர் இருக்காரு.
மகா கவிஞனா? மகா கவிஞன்னா யார்?
மச்சான், அவங்க யோசிக்க டைம் ஆகும், அதுக்குள்ள நாம ஒரு டீ குடிச்சு வந்துடலாம் வா.
ஏ இருங்க, கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன். ஆ, கவிஞன் கண்ணதாசன்.
மச்சான் ஒத்துக்கிறேன்டா, சத்தியமா இவங்க உன்னுடைய ஃபேமிலி தான்.
ஏன் தப்பா?
பின்ன இல்லையா? கண்ணதாசன் ஆம்பளை பேருங்க. நான் லவ் பண்றது ஒரு பொண்ண.
ஐயோ ச்சே, கண்ணதாசங்கிறது ஆம்பளை பேரா?
பின்ன
சரி சரி, ஓகே ஓகே. ஆ ஆ இப்போ சினிமா பாட்டெல்லாம் எழுதுறாங்களே, ஆ, பேரு கவிஞன் தாமரை. தாமரை.
இல்ல, நான் வேண்டாம் இன்னொரு க்ளூ தரேன்.
ஏய்
ஒரு மகா கோபக்கார கவிஞருடைய பேர்.
கோவக்காரர். ம், கோவக்கார கவிஞன்.
ஓ
ஏங்க, அடுப்புல என்ன வச்சுட்டு வந்தீங்க? ஏதோ கருகிற ஸ்மெல் வருது, என்னன்னு பாருங்க போங்க.
அடுப்புல ஐயோ, பாயசம் வந்துச்சு.
ஆ போங்க.
ச்சே, மறந்தே போச்சு. ச்சே, ஆஃப் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். ஆமா, கவிஞன் கோவக்கார கவிஞன் யாரா இருக்கும்? என்னால பேரே யோசிக்க முடியல. ச்சே, லூஸ். எஸ், கரெக்ட், கண்டுபிடிச்சேன். அவ்வை.
தூங்கிட்டாரா?
நல்ல வேலை தூங்கிட்டான்.
சரி, எந்திரிச்சதுக்கு அப்புறம் பேச வேண்டியதுதான். ம். ஆமா, அவரை லவ் பண்ண பொண்ணு வீட்டுக்கு நீங்க போனதா சொன்னாரே, நிஜமாவே போனீங்களா?
என்னங்க நீங்க வேற, அது எத்தனையோ வருஷம் ஆச்சு, இன்னும் அதே வீட்டில் குடியிருப்பாங்க. அவங்கெல்லாம் எப்பயோ வீடு மாத்திட்டு போயிட்டாங்க. இவனுக்கு அது தெரியல. ஆமா, உங்க சித்தி வந்தாங்கல்ல, அவங்க ஏதோ சொல்லவா சொல்லிட்டு சொல்லுன்னு சொன்னாங்கல்ல, என்ன அது?
அது அது சஸ்பென்ஸ். என் தலைவர் எழுந்திருக்கட்டும், அவர்கிட்ட முதல் சொல்லிட்டு அப்புறம் சொல்றேன்.
ம்.
என்னத்த திடீர்னு ஸ்வீட் எல்லாம் பண்றீங்க? ஏதாவது விசேஷமா?
ஆ ஆ ப்ளீஸ் பாரதி, என்கிட்ட எதையும் கேட்காத. நீ ரெண்டு தடவை அழுத்தி கேட்டா நான் உளர்னாலும் உளறிடுவேன். கொஞ்ச நேரம் கழிச்சு நானே உன்கிட்ட சொல்றேன்.
என்ன பெரியப்பா திருக்குறள் படிச்சிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் நான் ஸ்கூல்ல படிக்கும் போதே படிச்சது. இப்ப நீங்க படிச்சிட்டு இருக்கீங்க. எக்ஸாம் ஏதாவது எழுத போறீங்களா?
ம், வாழ்க்கையே ஒரு எக்ஸாம் தானே.
அத்தை, நான் மாமாக்கு போய் பால் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிடா. ஆ ஆ பாரதி, ஃபோன் ஏதாவது வந்துதா?
இல்லையே அத்தை, யார்கிட்ட இருந்து வரணும்?
ஆ ஐயோ, அதையும் கேட்காத. ஃபோன் வந்ததும் நானே உன்கிட்ட சொல்றேன்.
சரி, நான் கேட்கல.
ம். ஐயோ, இந்த பொண்ணு எதுக்கு இப்படி லேட் பண்றானே புரியலையே. எத்தனை நேரம் தான் நான் இந்த நல்ல செய்தியை வீட்ல சொல்லாம இருக்கிறது? ஐயோ, இங்க நிக்குது. யாராச்சும் ரெண்டு தடவை அழுத்தி கேட்டா உளறிடுவேன். தேவிமா, சீக்கிரம் ஃபோன் பண்ணேன்டா.
என்ன மாதிரி பீப்புளுக்கெல்லாம் வாழ்க்கையில் அப்பப்போ விட தெரியாத கொஸ்டின்ஸ் நிறையா வரும். அப்போது இதை பார்த்தா விட கிடைக்கும். That way இது நல்ல ஃப்ரெண்ட்ரா, என் பத்ரி மாதிரி.
அப்படியா?
ஆ,
இது எனக்கு தெரியாம போச்சே.
படிச்சு பாடுறா. ஒவ்வொருத்தர் படிக்கும்போதும் ஒவ்வொரு மீனிங் கிடைக்கும், விதவிதமான பதில் கிடைக்கும்.
பெரியப்பா, நீங்க சொல்லும் போதே ஆசையா இருக்கு. நீங்க படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கொடுங்க, நானும் படிக்கிறேன்.
படி படி. இதுக்கு மூ வரதராசனார் விளக்க ஒன்று எழுதியிருக்காரு, அதோட படிச்சு பாரு, அருமையாக இருக்கும்.
ஓகே பெரியப்பா, பாய்.
ரைட்.
என்ன கன்ஃபியூஷன் மாமா?
எப்படி கண்டுபிடிச்ச?
நிறைய விஷயத்துல நீங்களும் என் அப்பாவும் ஒரே மாதிரி தான் இருக்கீங்க. அப்பாவும் இப்படிதான், பிரச்சனை வந்தா திருக்குறள் தான் படிப்பாரு.
ஓ, இதோட அருமை தெரிஞ்சவர்னு நினைக்கிறேன். இல்லைம்மா, எனக்கு பெருசாக கன்ஃபியூஷன் ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன கவலை அவ்வளவுதான்.
என்ன கவலை மாமா? என்கிட்ட சொல்லலாமா?
இதை பாரும்மா, உனக்கு தெரியும் என்னோட சந்தோஷம் துக்கம் ரெண்டுமே தேவி தான். அவள் மாப்பிள்ளையோட சந்தோஷமாக இருக்காருன்னு நினச்சி நான் சந்தோஷப்பட்டேன். திடீர்னு மாப்பிள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சேம்மா. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் மாப்பிள்ளை இங்கே இருந்தாருன்னா அனாவசிய பிரச்சனை வரும், அதனால் அவர் வீட்டுக்கு போகிறதே நல்லது நான் முதல்ல நினச்சேன். ஆனால் இப்போது அந்த வீட்டில் போய் தேவி கஷ்டப்பட போகிறான்னு நினச்சா வருத்தமாக இருக்குது. மனசு ஒரு பைத்தியம் இல்லை, மாறி மாறி குழம்பிக்கிட்டே இருக்கு.
இங்கேயே இருக்கட்டும்னு சொல்லியிருந்தா தேவி கேட்டிருப்பாளா மாமா? அவரை கூட்டிட்டு போகணும்னு நினைச்சது அவளோட சொந்த முடிவு தானே. நீங்க என்ன பண்ண முடியும்?
நீ சொல்கிறது கரெக்டுமா. இதுக்காகத்தான் மாப்பிள்ளை இன்னும் கொஞ்ச நாள் ஆஸ்பத்திரிலே இருக்கிறது நல்லதுன்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். தேவி தான் பிடிவாதமாக இல்லை வீட்டுக்கே வரட்டுன்னு இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டா. அப்புறம் இங்கே இருக்கிற நிலைமையை சமாளிக்க முடியாமல் இப்போ அங்கே அவர் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கிறா. இப்போ என்னோட பயமெல்லாம் அங்கே அவங்க ரெண்டு பேரும் தனியாக இருக்காங்களே, அந்த சந்தர்ப்பத்தில் அவளுக்கு உண்மை தெரிஞ்சிட்டா என்ன பண்ணுறதுன்னு தான்.
அதான் ராம் கூடவே இருக்காருல்ல, அவரு பாத்துக்குவாரு மாமா.
ராமால பாவம் என்னம்மா பண்ண முடியும்? சில விஷயங்கள் வெளியில் வரணும்னு இருந்தால் வெளியே வந்து தான் தீரும், தடுக்க முடியாது. We have to accept it. பொய்யை ஒழிச்சு வைக்கிறது திருட்டுத்தனமாக சேர்த்த பணத்தை ஒழிச்சு வைக்கிற மாதிரிமா. வெளியே சொல்லவும் முடியாது. அதை மறைக்கிறதுக்காக பொய் மேலே போய் பொய் மேலே போய் நிறைய சொல்ல வேண்டியிருக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு பொய்யை ஒழிச்சு வைக்கிறோமோ அவ்வளவு சீக்கிரம் அது வெளியில் வர்றது நிச்சயம். அதுக்கு நம்ம தயாராக தான் இருக்கணும்.
உனக்கும் தேவிக்கும் வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுத்ததே ஒரு பொய். இப்போ அதே பொய்யால் உங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையும் நாசமாயிடுமாங்கிற பயம் இருக்குமா?
அப்பா, என்ன என்னது திருக்குறளா? திருக்குறள் ஆராய்ச்சியா? எனக்கு புரியாத விஷயம், வாயில் வராத ஒரு விஷயம்.
படிச்சா புரியாதது எதுவுமே இல்ல சந்தோஷ். இருங்க, காஃபி எடுத்துட்டு வரேன்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும்.
என்ன விஷயம் சந்தோஷ்?
ஏன் பாரதி, உனக்கு முன்னாடியே மதனை தெரியுமா?
இல்லையே சந்தோஷ், எனக்கு தெரியாதே.
ஷோ, கன்ஃபார்மாக உனக்கு தெரிஞ்சிருக்கு.
டேய், அவ தான் தெரியாதுன்னு சொல்றான்ல, அப்புறம் ஏன் சும்மா சும்மா அவளே கட்டிக்கிட்டு?
அப்பா ப்ளீஸ் ஹோல்ட் it, evidence இருக்கு. I have proper evidence. சொல்லு பாரதி, தெரியுமா தெரியாதா?